சாமி வரும் உடல் எப்படி எதிரியை அடையாளம் காட்டும்? சாமி வருதுங்க, உண்மையா சாமி வருது. அந்த சாமியே எப்படி அவங்களுக்கு எதிராக செய்யற ஒரு சில சதிய, ஒரு சில சூழ்ச்சிய, ஒரு சில தீவினைகளை அடையாளம் காட்டும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, தெய்வம் வர்றது அப்படிங்கிறதே மனுஷனுக்கு கிடைக்கிற ஒரு அபரிவிதமான சக்தி, எல்லாத்துக்கும் கிடைக்காது, அது ஒரு பாக்கியம். அந்த பாக்கியம் எப்படி அப்படின்னா, ஒரு தெய்வம் மனுஷனை தொற்றுச்சு அப்படின்னா தெய்வ நிலைய கொஞ்சம் நெருங்கினதுக்கு சமம். அதான் சாமியாடிகள் அருள்வாக்கு சொல்றது. அந்த தெய்வத்துக்கு தேவையான அந்த உடை, அந்த பாவனை, அந்த தோற்றம் எல்லாமே வெளிப்படுறது. ஏன் அப்படின்னா தெய்வ நிலையில ஒரு புள்ளியாவது அவங்கள தொற்றுச்சு, நெருங்கிருச்சு, அந்த சாரல் அடிச்சிருச்சு அப்படிங்கிறத உண்மையான அர்த்தம். சரி, அப்படி இருக்கிற ஒரு சாமியாடி, அந்த சாமியாடிக்கு அவர் மேல வந்த சாமி நடக்கிற நிகழ்வுகளை காட்டி கொடுக்குமா இல்லையா? ஏங்க, சாதாரண மனுஷனுக்கு நாம செய்யற செயல் ஒண்ணு நம்மளை பாதிக்காது. நான் இருக்கேன், ஒருத்தர் இருக்காரு, அவர் சாதாரண மனுஷன், அவரை நான் எதிர்த்து ஏதாவது ஒரு சில வினைகள் செய்யறேன் அப்படின்னா அவருக்கு தெரியாது நான் தான் செய்யறேன் அப்படின்னு. ஆனா அதே ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி இருக்காரு, அப்ப அவருக்கு போய் நானு அவர் உண்மையா நேர்மையா சத்தியமான வழியில நிக்கிற மனுஷன், அவர் மேல நிக்கிற அந்த சாமி, அந்த சாமியை மறந்து நான் அவருக்கு ஒரு செயல் செய்யும் போது அந்த அவர் மேல இருக்கிற சாமி அவருக்கு அடையாளம் காட்டுமா இல்லையா? அந்த சாமியோட கோபக்குறிக்கு நான் ஆளாவனா இல்லையா? இதுதான் நடக்கும். சரிங்க, எப்படி எதிரியை அடையாளம் காட்டும், அப்படி என்ன உண்மையான நிகழ்வு அப்படின்னு நண்பர்கள் கேட்கலாம். பொதுவா சாமியாடி பெருமக்களுக்கு சாமி பேசுறது நிறைய இருக்கு. இது மாதிரி கனவுகளும் சரி, அசரீர வாக்குகளும் சரி, அதே சமயம் வீட்டுல அவங்களுக்கு கிடைக்கிற அந்த அருள் வாக்கும் சரி, சரி இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் சாமி பேசும், தெரியப்படுத்தும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் ஒரு சாமியாடி இருக்காரு அப்படின்னா அவருக்கு ஒரு சில இடையூறுகள் நடக்குது அப்படின்னா அதற்கு முதலும் முடிவுமாக என்ன அதிகமா இருக்கும் அப்படின்னா அந்த சாமி தெரியப்படுத்துற அந்த கனவுகள் தான். அங்க அடையாளத்தோட அது யாருக்கு காட்டும்? எல்லாத்துக்கும் காட்டிடாது. யாரு சத்தியமான வழியில உண்மையும் நீதியும் நேர்மையுமா அந்த தெய்வத்தை மனசுல நினைச்சும் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை, எல்லாருக்கும் நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படின்னு தூய்மையான உள்ளத்தோட பக்தியோட கள்ளங்கவடம் இல்லாம இருப்பாங்கல்ல, அந்த மேன்மக்கள், அந்த பெருமக்களுக்குத்தான் அந்த சாமி படம் போட்டு காட்டும். எப்படி படம் போட்டு காட்டும்? யாரு காரணம், என்ன காரணம், எப்படி நடந்துச்சு? ஒருத்தர் இருக்காருங்க, ஒரு நாள் அமாவாசை, அப்ப அவருக்கு ஒரு சில இடையூறுகள், ஒரு சில பிரச்சனைகள், அவரே ஒரு சில தடுமாற்றங்கள், அவருடைய மதி மாற்றங்கள், அவரை செயல்பட விடாம, அவருடைய தெய்வ நிலையை அடைய விடாம, தெய்வத்தை நெருங்க விடாம இருக்கிற ஒரு சில வினைகள் அவருக்கு நடக்குது. ஆனா அவருக்கு புரியல, என்னப்பா எல்லாம் எப்பயும் இப்படி இருக்காதே, இப்போ ஒரு சில நாட்கள் இப்படி இருக்கே, என்ன காரணம், ஏது காரணம், ஏன் அப்படின்னு ரொம்ப ஒரு குழப்பத்துல இருக்காரு. அப்ப அவர் மேல வந்த சாமி காட்டி கொடுக்குது, யாரு உனக்கு காரணம், யாரு, அந்த திசை எந்த திசை, இதற்கு என்ன நடந்துச்சு, அவர்களுடைய ஆசை என்ன, அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க, நீ எப்படி இயங்கணும், நீ எப்படி செயல்படணும், நீ எப்படி முடங்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் அவருக்கு அவர் மேல வந்த சாமி படம் போட்டு காட்டுது. ஏன் அவர் தான் மதி மாறிட்டாரே, அவர் தான் சரியான நிலையில இல்லையே, ஏன் அந்த சாமியை விட்டு அவர் விலகலாம்ல, ஏன் அப்படி இருக்கிறவங்ககிட்ட ஏன் அந்த சாமி பேசணும்? காரணம் என்ன அப்படின்னா, அவர் தன்னுடைய ஆசைக்கு, தன்னுடைய பேராசைக்கு அந்த மதி மாறல, அந்த மதி மயங்கல. ஏதோ ஒரு ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு வில்லில் இருந்து வந்த ஒரு அம்பு அவரை காயப்படுத்துது, அதனால மதி மாறுறார். அப்ப அந்த இடத்துல காரணம் அவர் அல்ல, அவர் காரணமாக இருந்தா, அவர் சுயநலமா, அவர் ஆசையா பேராசையா தெய்வத்தை மறந்து அவர் இருந்தாரு அப்படின்னா தெய்வம் அவரை விட்டு விலக வாய்ப்பு இருக்கு. ஆனா அதற்கு காரணம் அவர் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அந்த தெய்வம் அவருக்கு அடையாளத்தை காட்டி கொடுக்குது, முடிஞ்சளவு அவரை பாதுகாக்க முயற்சிக்குது. இப்படித்தான் காட்டும் எதிரிய. அப்படி யாருங்க எதிரி? தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு எதிரி யாருங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்குங்க அன்பர்கள், புரிஞ்சுக்குங்க. நேர்மையா இருக்காங்க பாத்தீங்களா, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா எந்த அளவு இன்பம் கிடைக்குதோ அந்த அளவு 100 மடங்கு அதிகமாக கஷ்டங்களும் கண்ணீரும் வேதனையும் பல மடங்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா நேர்மையா இருக்காங்க. எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லைங்க. ஆனா எப்படி சொல்றது அப்படின்னா, சாமி இருக்குன்னு சொல்ற ஒரு கூட்டம், சாமி இல்லைன்னு சொல்ற ஒரு கூட்டம், தீய சக்தியை வச்சிருக்காங்கன்னு சொல்ற ஒரு கூட்டம், இல்லப்பா வேணும்னே அவங்க ஆடுறாங்க அப்படிங்கிற ஒரு கூட்டம், இல்லப்பா அவர் மேல வந்தது சாமி இல்ல பேயின்னு சொல்ற ஒரு கூட்டம், யார் சொன்னா சாமியே வரல சாமியே இல்லைன்னு சொல்ற ஒரு கூட்டம், சாமி இருந்தா என்ன இப்படி நடக்குமா, எல்லா மக்களும் கஷ்டப்படுவோமான்னு சொல்ற கூட்டம், சாமி இருந்துச்சு அப்படின்னா ஏப்பா இன்னும் இப்படி இருக்கு அப்படிங்கிற சொல்ற அந்த கூட்டங்கள் மத்தியில நேர்மையான மேன்மக்கள், தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்களை அந்த இடம் மதிக்கப்பட மாட்டாங்க. அந்த இடத்துல ஒரு சில காயங்களும் தழும்புகளும் வேதனைகளும் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா புரியாத மக்கள், அறியாத மக்கள், தெரியாம செய்யற செயல். அந்த செயல் அவங்களை அறியாம அவங்க எந்த தெய்வத்தை வணங்குறாங்களோ, எந்த தெய்வத்துக்காக ஆசை பேராசைப்பட்டு இருக்காங்களோ அந்த தெய்வத்தை அவங்களே காயப்படுத்திடுவாங்க. அந்த சாமியாடிய தொடுறது மூலமா இவங்களை அறியாம நடந்துரும். அப்ப எதிரி யாரு? இவங்க எல்லாமே இது போன்ற ஒரு சில உண்மைக்கு புறம்பாக ஒரு சில கற்பனைகளை தனக்குள்ள வளர்த்து ஒவ்வொரு கருத்துக்கும் எதிர்கருத்து சோடிக்கிற எல்லாருமே எதிரிகள் தான். நிறைய சொல்லுவாங்கல்ல, மேல வந்த சாமி பேச மாட்டுதுங்க, நல்லா பேசிச்சுங்க, இப்ப பேசலைங்க, சாமி வந்த நாள்ல இருந்து நான் கஷ்டப்படுறேங்க, சாமி தாங்க உலகம்னு இருந்தேன், இப்ப வரைக்கும் நேர்மையா இருக்கேங்க, இப்ப வரைக்கும் சாமியை தவிர நான் வேற எங்கேயுமே போனதில்லைங்க, என்ன நடந்தாலும் என் தெய்வத்தை தாங்க நான் வணங்குவேன், ஆனா இருந்தாலும் இப்ப வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கேன் அப்படிம்பாங்க. அது போன்ற பெருமக்கள் மேன்மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள விட்டு சாமி அணுவளவு விலகாது, அணுவளவு விலகாது. எதிரிகள் நிறைய இருக்கலாங்க. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, மேல இருக்கிற இறை சக்தி, தெய்வ சக்திக்கு ஆசைப்படலாம். அதே சமயம் அவங்க கிட்ட இருக்க அதிகாரத்தை பறிக்கணும் அப்படின்னு ஆசைப்படலாம். அவர்கள் நலமா இருக்கக்கூடாது அப்படின்னு ஆசைப்படலாம். அவர்கள் தொழில் முடங்கணும்னு ஆசைப்படலாம். அவர்கள் கஷ்டத்துல, அந்த கஷ்டத்துல நாம எல்லாம் மகிழ்ச்சி படணும் அப்படின்னு ஆசைப்படலாம். நிறைய நம்மை சுற்றி ஒரு சில எதிரிகள், நமக்கு கண்ணுக்கு தெரியாம எதிரிகள் இருப்பாங்க. எல்லாத்தையும் அடையாளம் காட்டும். யாருக்கு? உண்மையான மேன்மையான சத்தியமான சாமியாடி பெருமக்களுக்கு படம் போட்டு காட்டும், படம் போட்டு காட்டும். ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, சாமியாடிகளுக்கு எப்படியெல்லாம் இடையூறு வரும், அது எப்படி அவங்கள நெருங்குது, அவங்க எப்படி அந்த இடத்துல பாதிக்கப்படுறாங்கிற எல்லாத்தையும் காட்டும். நான் செஞ்ச தவறு என்ன, நீ செஞ்ச தவறு என்ன, அதனாலதான் இந்த தவறு செஞ்சதுனாலதான் அவங்க உன்னை நெருங்க முடியுது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் காட்டி கொடுக்குங்க. அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, அந்த சாமியாடி பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்க அவ்வளவு அன்பா உண்மையா இருக்கிறதுனால எதிரிய கூட நீ என்னை காயப்படுத்திட்டியா, நீ நல்லா இரு அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த நல்லா இருக்கிறவங்க மறுபடியும் திரும்பி ஒரு கத்தி எடுத்து நெஞ்சில குத்தாம மார்புல குத்துவாங்க. ஏன்? அவங்கள விட்டு விலக மனசு வராதுங்க. அடிச்சாலும் பிடிச்சாலும் என் பிள்ளையப்பா அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்துக்கு தான் சாமி அவங்க மேல சம்மணங்கால் போட்டு உக்காரும். அதனால எதிரிகள் கண்ணுக்கு தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. நிறைய அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள இருக்கும். அது எல்லாத்தையும் அவங்க மேல வர்ற சாமி மலையம்புட்டு சாமி அவங்களுக்கு அடையாளம் காட்டி கொடுத்துரும். கவலைப்படக்கூடாது.
அதனால இன்னைக்கு இந்த பதிவுல ஒரே ஒரு விஷயம்தான், சாமி உண்மை ஆடுறீங்களா எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்க மேல வர்ற சாமி பார்த்துக்கிறோம், உங்களை வழி நடத்தும், உங்களை ஆபத்துல இருந்து பாதுகாக்கும், முன்கூட்டியே வர்ற பிரச்சனைகளை காட்டி கொடுக்கும், நடந்த பிரச்சனைகளை கூட காட்டி கொடுக்கும், நடந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லி கொடுக்கும், நடந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய செயல்பாட்டு திறனை உங்களுக்கு கத்துக் கொடுக்கும். அதே சமயம் இனிமேல் நீ எப்படி இருக்கணும், உன் மேல இருக்கிற தெய்வத்தை எப்படி, என்னை நீ எப்படி ஊக்கப்படுத்தணுங்கிற எல்லா வித்தைகளையும் கத்துக் கொடுக்கும். யாரு? உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு அவங்க மேல வர்ற சாமி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பச்சை குழந்தை தெய்வம் நெருப்பு மாதிரி இருக்குங்க, மலையம்பட்டு இருக்கும், அவ்வளவு சக்தியா இருக்கும். அதனால அச்சப்படக்கூடாது. ஒரே ஒரு விஷயம்தான், நமக்கு செய்யறாங்கப்பா, திருப்பி அவங்க வழியில போய் நாமளும் செய்வோம்னு நாம போனோம் அப்படின்னா வித்தியாசம் தெரியாம போயிடும். உண்மையான தெய்வத்துக்கும் தீவினை செய்யற அந்த முகங்களுக்கும் அடையாளம் தெரியாம போயிடும். என்ன வேணாலும் செஞ்சுக்க, என் மேல இருக்கிற தெய்வம் என்னை காக்கும், நான் வணங்குற சாமி என்னைய பாதுகாக்கும், சத்தியமான வழியை தவிர நான் வேற எந்த வழியை நான் போக மாட்டேன் அப்படின்னு நிக்கிற அந்த சனங்களைத்தான் சாமி இறுக்கி கட்டி அணைக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.